கண்ணீரை துடைக்க முருகனே நேரில் வந்தாருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? திருமணமாகி ஐந்து வருடங்களாக குழந்தை இல்லாமல் வாடிய குமாரனுக்கு முருகனின் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அவனே கந்தவேலன். நக்கீரர் அருணகிரியார் போல தனக்கும் முருகன் காட்சி தருவார் என நம்பினான். இப்படியே நாட்கள் ஓடின. ஆனாலும் முருகனின் காட்சி கிடைக்கவில்லை. தினமும் கண்ணீருடன் கோவிலுக்கு சென்று, முருகா, உன்னையே நினைத்து உருகிக் கொண்டிருக்கும் எனக்கு காட்சி தருவாயா என்று நின்றான். வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சந்நிதியில் நின்ற கந்தவேலனின் முன் முருகப்பெருமான் ஆறு முகங்களும் பன்னிருக்கைகளும் கொண்டு காட்சியளித்தார். அதிர்ச்சியில் திகைத்தான் கந்தவேலன். அதே நேரம் அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் உணவிடும்படி சத்தம் போட்டது கந்தவேலனின் காதில் விழுந்தது. உடனடியாக முருகனிடம், இதோ ஒரு நிமிடம் உணவு பரிமாறிவிட்டு வருகிறேன் என்று கூறி அன்னதான மண்டபத்தை நோக்கி விரைந்தான். திரும்பி வர நான்கு மணி நேரம் ஆன போதிலும் தன் பக்தனுக்காக முருகன் அப்படியே நின்றார். எனக்கு பூஜை செய்வதை விட அடியவர்க்கு அமுதளிக்கும் உன் கடமை உணர்வின் முன் நான் நிற்பது பெரிதல்ல. உன் பணிகளை சரியாக செய், அதுவே என்னை வணங்குவதற்கு சமம் என்று கூறி மறைந்தார்.